Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சேனலில் நிறைய கர்த்தருடைய வார்த்தைகளையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயம் எதற்காக அப்படின்னு சொன்னால், வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி கும்பகோணத்தில் வைத்து மணமக்கள் தகவல் முகாம் சார்பாக சுயம்வரம் நடைபெற இருக்கிறது. இது எதற்காக சொன்னால், இதுவரை திருமணமாகாதவர்கள், இன்னும் அநேகருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்கிறது. வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நல்ல கட்டமைப்பை இது தருகிறது. இந்த வாய்ப்பை நாம் நம்மால் இயன்றவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த ஒரு நோக்கம்தான். தேவனுடைய சித்தத்தை செய்கிறோம், தேவனுக்கு பிரியமான ஊழியம் செய்கிறோம் என்கிற பட்சத்தில் இது ரொம்ப முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். சபைகளும் இந்த கண்ணோட்டத்தில் தன் தலையீடை மிக அவசியமாக வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தயவு செய்து வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறதான அந்த மணமக்கள் தகவல் முகாமின் சுயம்வரத்தில் அனைவரும் பங்கு பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரையும் இது நடைபெறும். மதியம் உணவு உண்டு. ப அனைவருக்குமான பதிவு கட்டணம் என்பது நூறு ரூபாய் மட்டும்தான். ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு தனி, நுழைவு கட்டணம் தனி. அதிக பேர் கூடுதலாக வர வேண்டியதில்லை. அவசியப்படுபவர்களுமாக வாருங்கள். ஒருவருக்கு ஒரு நேராய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாற்பது நாள் நாங்கள் செபித்து முடிக்கிற இந்த நாட்களில் எங்கள் ஜெபத்துக்காக தேவன் காரியங்களை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த முகாமை இந்த முறை நடத்துகிறோம். ஆகவே எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருந்தவர்கள் கட்டாயமாக நீங்கள் பங்கு பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அநேகருக்கு இதை தெரியப்படுத்துங்கள். தேவனை நம்புகிற, நன்மை செய்வார் என்று நம்புகிற உங்கள் அனைவருக்கும் அந்த நம்பிக்கைக்கான பலனாக இது இருக்கும். அடுத்த முறை எங்களால் நடத்த முடியுமா முடியாதா என்பது எனக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை நாங்கள் செய்கிறோம். எங்களுடைய குடும்ப சூழலுக்கும் என்னுடைய வருமானத்துக்கும் என்னுடைய பேக்ரவுண்டுக்கும் இதெல்லாம் பெரிய காரியம். ஆனால் தேவனை நம்பி என் மனசுக்கு நிம்மதியாக கிறிஸ்தவ ஜனங்களுக்கு ஒரு சேவை செய்ய வேண்டும் என்பதின் குறிக்கோளாக இதை செய்கிறேன். அநேகர் வேறு விதமாக யோசிக்கிறார்கள், நிறைய சம்பாதிக்கிறார் என்றெல்லாம் பார்க்கிறார்கள். ஆனால் அதை குறித்தெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அப்படிப்பட்டதான முயற்சியும் நாங்கள் இல்லை. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேருக்கு திருமணம் செய்து இருக்கிறோம். யாரிடமும் நாங்கள் கேட்டு எந்த பணமும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நம்பிக்கையோடு இருங்கள். கொடுக்கப்படுகிறதான சொற்பமான இந்த தொகையை செலுத்துவதில் சந்தோஷமாக இருங்கள். அது எங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். சீக்கிரமாக செய்துவிடுங்கள். அதாவது இந்த மாதம் வந்து முப்பதாம் தேதிக்குள்ளாக நீங்கள் வந்து இறுதி நாளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்குள்ளாகவே உங்கள் பதிவுகளை, உங்கள் பயோடேட்டா ஃபோட்டோக்களை எங்களை அனுப்பி தாருங்கள். யார் யாருக்கெல்லாம் உங்கள் குரூப்பில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்காரோ அவர்களுக்கெல்லாம் இந்த தகவலை அனுப்பி வையுங்கள். தொடர்ச்சியான செய்திகள், தகவல்கள் இதே சேனலில் உங்களுக்கு வரும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.